பிரியா, உன் கோவத்துல இருக்கிற நியாயம் எனக்கு புரியுதுமா. ஆனா அவன் தான் செஞ்ச தப்ப உணர்ந்து திருந்தி வந்திருக்காமா. அவனை மன்னிக்கலாம் இல்லையா? ப்ளீஸ்.
சாரி சார், தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைய கள்ளுப்பால் கொடுத்து கொல்ற மாதிரி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அக்ரிமெண்ட்ங்கிற பேர்ல என் மனசை சாகடிச்சு அவரை எந்த விதத்துல மன்னிக்க சொல்றீங்க?
பிரியா, அவர் மேல அவ்வளவு வெறுப்பா இருக்கிறப்போ அவரை எதுக்கு இந்த ஃபங்க்ஷன் கூப்பிடு?
நீ எதுக்குமா டென்ஷன் ஆவற? இண்டஸ்ட்ரியலிஸ்ட் விஸ்வநாதன் சாரோட மருமகன் சொல்லி பெருமைப்படுறதுக்காகவோ மிஸ்டர் விஜயோட பொண்டாட்டின்னு சொல்லி சந்தோஷப்படுறதுக்காகவோ இவங்களை இங்க வர சொல்லல. புருஷன் யாருன்னு சொல்லாம என்னால வாழ முடியும். ஆனா பாவத்துக்கு சம்பளமா என் வயிற்றுல சுமந்துகிட்டு இருக்கிற இந்த குழந்தைக்கு அப்பா யாரு இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இவரை இங்க வர சொன்னேன். வந்ததுக்கு ரொம்ப thanks. போயிட்டு வாங்க.
என்னம்மா இது? நீ எங்க வம்சத்தை உன் வயித்துல சுமந்துகிட்டு இருக்க. அந்த பொறக்க போற குழந்தைக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்கிற மாதிரி விரட்டுறியேம்மா.
நிச்சயமா.